GCinema நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸையும் நிறைய சினிமா பிரபலங்களை பத்தியும் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் நிறைய நடிகர் நடிகைகள் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. பட் அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமா அவங்க பிரிஞ்சிடறாங்க. எல்லா கப்புள்ஸும் பிரியிறாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழ் சினிமாவில கூட சக்சஸ்ஃபுல் கப்புள்ஸ் இருந்துட்டு தான் இருக்காங்க. பட் அவங்க ஒரு சைடு இருந்தாலும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஏன் 20 வருஷம்லாம் ஒன்னா இருக்கிற கப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சடனா கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிடுறாங்க. பட் அது அவங்களோட பர்சனல் லைஃப் அப்படின்னு சொன்னாலும் அவங்களுடைய அந்த லைஃப் தான் இப்போ சோசியல் மீடியால ஒரு பேசப்படுற மெசேஜாவும் மாறிட்டு இருக்கு. பிரபலங்கள்னால இப்படிதானா, அந்த ஈகோ கிளாஷ்ல பிரிஞ்சிடுறாங்க. ஃபேமிலினா என்ன, ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும், ஒரு விட்டு கொடுக்குற தன்மை இருக்கணும், இதெல்லாம் நம்ம பேசலாம். பட் அவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். So coming to the news, இப்போ பார்த்தீங்கன்னா நடிகை நாக சைத்தன்யாவும் நடிகை சமந்தாவும் ஆல்ரெடி பிரிஞ்சுட்டாங்க. அவங்களுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சுன்ற விஷயம் எல்லாமே நமக்கு தெரியும். அண்ட் அவங்க அஃபிஷியலாகவே ரெண்டு பேரும் அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இன்ஸ்டால பிளாக் பண்ணுறது, எந்த ஒரு கம்யூனிகேஷனும் இல்லாமல் தான் ரெண்டு பேரும் இருக்காங்க. அண்ட் ஓப்பன் அப்பாக ஏதாவது பப்ளிக் பிளேஸில் அவங்க மீட் பண்ணும்போது கூட அந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு கோவத்தெல்லாம் காட்டிக்கிறது இல்லை. அவங்க லெஷராக அவங்களோட ஒர்க்ல அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நடிகை samantha கூட இப்போ அவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் அப்புறமா இப்போ மறுபடியும் வந்துட்டு அவங்களுடைய ஆக்டிங் கெரியர்லாம் இப்போ அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. லைக் இப்போ நாக சைத்தன்யாக்கு வந்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி இப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் அந்த பொண்ணோட சேர்ந்து அவர் வந்து ஃபாரின் ட்ரிப் எல்லாம் போய் அந்த போட்டோஸ் எல்லாம் வந்து அவர் சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிட்டு தான் இருந்தாரு. ஆனா அந்த ஹீரோயின் யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க தான் சோபிதா. அவங்க வந்து Ponniyin Selvan part 1 and part 2ல நடிச்சிருப்பாங்க. ஸோ அது மூலமா அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் ஓரளவுக்கு ஒரு பேரும் கிடைச்சிது. பட் தெலுங்குல அவங்க ஒரு முன்னணி நடிகையாகவே இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ரொம்ப வருஷமாவே அவங்களும் நாக சைத்தன்யாவும் ரெண்டு பேரும் லவ் பண்றதா அந்த ரூமர்ஸ் இருந்தாலும் ரெண்டு பேரும் அஃபிஷியலா வந்து அதை ஒத்துக்கல. அவங்க அமெரிக்கால ரெண்டு பேருமே ரொம்ப வலம் வந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணாங்க. பட் அப்ப கூட அவங்கள பத்தின ரூமர்ஸ் வரும்போது ரெண்டு பேரும் வந்துட்டு எதுவுமே சொல்லல. பட் இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் ஐரோப்பால எடுத்துக்கிட்ட போட்டோஸ் எல்லாத்தையுமே இப்போ சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த போட்டோஸும் வைரலா இருக்கு. பட் இந்த போட்டோஸ்க்கு அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க, இல்ல இதுக்கும் சைலண்டா தான் இருக்க போறாங்களா, இல்ல அவங்க ரெண்டு பேரோட லவ் இப்போ வெளில தெரிஞ்சதுனால மேபி ஒரு 1 இயர்ல 2 வருஷத்துலயே அவங்க வந்துட்டு திருமணம் கூட பண்ணிக்கலாம். ஸோ சொல்ல முடியாது. இது எல்லாமே இப்போ வந்துட்டு சினிமா இண்டஸ்ட்ரியில வந்துட்டு காமன் ஆயிடுச்சு. ஸோ ஒரு பிரேக்கப்புக்கு அப்புறம் லைஃப் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாவது பக்கம் இருந்தாலும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ண போறோம், நம்மளோட லைஃப்பை நம்ம தேடி போகணும் இல்லையா, நமக்கு இன்னொன்று ஒரு லைஃப் பார்ட்னர் வேணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இது அவங்களோட பர்சனல், இதுல தப்பு ரைட்டுன்னு சொல்றதுக்கு நம்ம யாரு?
இப்போ நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணி யார் யார் எவ்வளோ சீட்ஸில் ஜெயிச்சிருக்காங்க, யார் யார் எந்தெந்த தொகுதியில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சு. அண்ட் நடிகர் நடிகைகள் வந்துட்டு குறிப்பாக இந்த தேர்தலில் வந்து நிறைய பேர் போட்டிட்டாங்க. லைக் kangana ranaut கூட இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் சுரேஷ் கோபி அவர்கள் கூட இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தோத்து போன ஹீரோ ஹீரோயின்ஸும் இருக்காங்க. பட் தேர்தல்னா வெற்றி தோல்வி சகஜம். ஸோ இதுல நம்ம சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. பட் நடிகர் சுரேஷ் கோபி பார்த்தீங்கன்னா கேரளாவில் bjp சார்பா நின்று முதல் முறையா கேரளாவில் இருந்து bjpல இருந்து ஒரு எம்பி வந்து போயிருக்காரு. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த சாதனையை படைச்சது நடிகர் சுரேஷ் கோபி தான். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து member of parliament from Kerala, அதுவும் bjpல இருந்து போயிருக்காரு. ஸோ என்னதான் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் ஆனாலும் எம்பி ஆனாலும் நான் தொடர்ந்து படங்கள்ல நடிச்சுட்டு தான் இருப்பேன் அப்படின்ற தகவலையும் அவர் இப்போ சொல்லியிருக்காரு. நான் வந்துட்டு மக்கள் பணியும் செய்வேன், என்னுடைய திரைத்துறை பயணத்தையும் நான் மேற்கொள்வேன், நல்ல கதையம்சங்களும் உள்ள வந்து படம் வந்தால் நான் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு நடிகர் சுரேஷ் கோபி சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200-300 படங்கள் ரிலீஸ் ஆகுது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தையே ரெண்டு ஹாஃபாக பிரிச்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எத்தனை படங்கள் வெளிவந்திருக்கு, அதில் எத்தனை படங்கள் வந்து ஹிட்டு, எவ்வளோ ஃப்ளாப்பு, அண்ட் அதில் வந்து எந்தெந்த படங்கள் பிளாக் பஸ்டர், அண்ட் அதில் வசூல் ரீதியாக சாதனை படைத்த படங்கள் எத்தனை அப்படிங்கிறது ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அண்ட் அதே மாதிரி அடுத்த ஹாஃப் ஆஃப் the இயர்ல எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆகுது, அதில் எத்தனை ஹிட் அண்ட் எத்தனை ஃப்ளாப், அண்ட் அதில் வந்து எத்தனை மூவி பிளாக் பஸ்டர், அதில் பெரிய ஸ்டார்ஸோட படங்கள் எத்தனை வருது, அண்ட் அதில் வணிக ரீதியாக வெற்றி பெற்ற படங்கள் எத்தனை அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டையுமே வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் போது இந்த வருஷத்துக்கான முதல் ஹாஃப், அதாவது முதல் 5 மாசத்துல எத்தனை படங்கள் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 110 படங்கள் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுவும் குறிப்பா மே மாசம் மட்டுமே 35 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த லிஸ்ட்ல ரீ ரிலீஸ் பண்ண படங்கள் எதுவுமே ஆட் பண்ணல, புதுசா வந்த படங்கள் மட்டும்தான். ஸோ இந்த 5 மாசத்துல 110 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 110 திரைப்படங்கள்ல 72 திரைப்படங்கள் வெற்றி அடைந்த திரைப்படங்களும், மிச்சம் இருக்கிற படங்கள் வந்து அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகல. தோல்வின்னு சொல்ல முடியாது, பட் அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகல அப்படின்ற அந்த டேட்டாவையும் சொல்லியிருக்காங்க. பட் இந்த 110 படங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த படங்கள் எல்லாமே போட்ட முதலீட அந்த தயாரிப்பாளர்கள் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது இந்த டைம்ல இந்த வருஷத்துக்கான ஒரு முக்கியமான நியூஸா பார்க்கப்படுது. ஏன்னா லாஸ்ட் இயர் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 340 390 மூவிஸ் ரிலீஸ் ஆச்சு. அண்ட் அதுல வந்து 240 இல்லை 250 மூவிஸ் வரைக்கும் தான் போட்ட லாபத்தை தயாரிப்பாளர் எடுத்ததாகவும், அதற்கு மேல கொண்டு வரது தயாரிப்பாளருடைய லாப கணக்குல சேரும். பட் போட்ட முதலீடை எடுத்த படங்கள்ல இவ்வளோ படங்கள் தான் இருந்தது. பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அது வந்து கான்ட்ராஸ்டா சேஞ்ச் ஆயிருக்கு. முதல் 5 மாசத்துல ரிலீஸ் ஆன 110 படங்கள் எல்லாமே தயாரிப்பாளருக்கு ஒரு நல்ல லாபத்தை தான் கொடுத்திருக்கிறதாகவும் இது வந்து நடிகர் சங்கத்துல இருந்து அஃபீஷியலா வெளில வந்த ஒரு நியூஸ் தான். அண்ட் அது மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 110 திரைப்படங்கள்லையுமே ரொம்ப பெரிய ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் ரொம்ப பேர் நடிக்கல.
எல்லாமே புதுமுகங்கள், புது இயக்குனர்கள், புது தயாரிப்பாளர்கள், புது டெக்னீஷியன்ஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல லோ பட்ஜெட் மூவிஸ் கூட இப்போ தமிழ் சினிமாவில் டெவலப் ஆயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கதை சார்ந்த திரைப்படங்களை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற பேச்சுமே இப்போ நிலவ ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஹாஃப், அதாவது ஜூன்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் எத்தனை படங்கள் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் அந்த படங்கள் வணிக ரீதியாக எவ்வளோ வசூல் செய்கிறாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய படங்கள் வந்துட்டு பெரிய ஸ்டார்ஸோட படங்கள்லாம் லிஸ்டப் ஆயிருக்கு. லைக் கமல் சாருக்கு வந்து இந்தியன் 2 வரப்போகுது, தக் லைஃப் வரப்போகுது, விஜய் படம் வரப்போகுது. ஸோ இந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயர்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டார் மூவிஸ் வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபையும் செகண்ட் ஹாஃபையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. பட் ஸ்டில் இதுக்கப்புறம் வர படங்கள் எவ்வளோ ஃப்ளாப் ஆக போகுது, எவ்வளோ ஹிட் ஆக போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போற செலிபிரிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் sarathkumar. நடிகர் sarathkumar பார்த்தீங்கன்னா இப்போ கேரக்டர் பேஸ்டு மூவிஸ்ல வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் இப்போ அவர் வந்து ஃபுல் டைம் பொலிட்டீஷியனாகவும் தற்போது நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட தனது மனைவிக்காக ரொம்ப மும்முரமா பிரச்சாரத்துல எல்லாம் ஈடுபட்டாரு. பட் அந்த தேர்தலில் raadhika sarathkumar அவர்களால வெற்றி பெற முடியல. பட் இருந்தாலும் அவங்க தேர்தல் பணி தொடரும் அப்படின்னு நடிகர் sarathkumarும் அவங்களுடைய மனைவி raadhika sarathkumarும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர் dhanushோட அம்மா வந்து நடிகர் sarathkumar மேல என்ன கேஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, சென்னை டி நகர்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ்ல நடிகர் dhanushோட அம்மாவும் sarathkumar அவர்களுடைய வீடும் இருக்கு. ஸோ அந்த வீட்டில் வந்து வேற ஒருத்தவங்க வந்து வாடகைக்கு இருக்காங்க. பட் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற அந்த பொது வழியா இருக்கட்டும், இல்லை பார்க்கிங்கா இருக்கட்டும், இல்லை அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற ஒரு சில இடங்களை நடிகர் sarathkumar அவர்கள் வந்து ஆக்கிரமிப்பதாகவும் அதற்கு எதிர்த்து வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற நிறைய பேர் வந்து அவர்கிட்ட பேசியும் பட் அவர் கன்வின்ஸ் ஆகல, அதே தான் அவர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால நடிகர் dhanushோட அம்மா வந்து இப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து கோர்ட்ல வந்து ஒரு கேஸையும் இப்போ வந்துட்டு நடிகர் sarathkumar மேல ஃபைல் பண்ணிருக்காங்க. ஸோ ஃபர்தரா இந்த கேஸ்ல என்ன நடக்க போகுது அண்ட் இந்த ஆக்கிரமிப்பெல்லாம் மேபி sarathkumar சார் எடுத்துட்டா இந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கான நிலையிலையும் வந்து நடிகர் dhanushோட அம்மா இருக்காங்க. ஸோ என்ன இருந்தாலும் வந்து இது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ், ஒரு குடியிருப்பு பகுதியில இருக்கிற இந்த பிரச்சனைங்கிறதுனால இது கோர்ட் வரைக்கும் எடுத்துட்டு போவாங்களா இல்ல ஸ்டேஷன்லேயே பேசி சுமூகமான முடிவு எடுக்கப்படுமா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா செலிபிரிட்டிஸ் பத்தியும் நிறைய சினிமா அப்டேட்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்லயும் சினிமா சார்ந்த நிறைய விஷயங்களை நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன்.